திமுக காரர்கள், சீனியர் ஊழியர்கள் கோபிநாத் ராஜகோபாலன் ஐ தமிழ் விவாதத்தை பார்த்தால் தாங்கள் புரிந்து கொள்ளுங்கள். சீனியர் திமுக தலைவர் என்னிடம் சொன்னது என்ன என்று கேட்டால்,
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000க்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
Communist கட்சியும் மதிமுகவும் காங்கிரஸ் கட்சியும் மற்றும் திமுகவில் இருக்கக்கூடிய தோழமை கட்சிகள் இன்க்ளூடிங் வேல்முருகன் போன்ற சின்ன கட்சிகள், மாவட்ட கட்சிகள், அவங்களுக்கெல்லாம் உதயநிதியை டெப்டி சீஃப் மினிஸ்டரா கொண்டு வந்ததுல இருந்து இரிட்டேஷன் ஆரம்பிச்சது. பிளாஷ் பாயிண்ட் அதுதான். இன்னைக்கு காத்தால விஜய் கூட சொல்லிட்டாரு, டிசம்பர்ல தான் நான் கூட்டணி பத்தி சொல்லி கடைசி நிமிஷத்தை பண்ண போறாராம் அவர். அதுக்குள்ளே எல்லா டிராமா ஓவர் ஆயிருக்கும். இருப்பினும் பாஜக அதிமுகவை மிரட்டியது என்று சொல்வதெல்லாம் தவறு. மத்திய எலெக்ஷன் கமிஷன் ஒரு வரையறை கொடுக்க இருக்கிறார்கள். அதுதான் TURNING POINT. அந்த பிரஷர்ல தான் எடப்பாடி பழனிசாமி சென்ட்ரல் கவர்மெண்ட் சண்டைக்காரன் காலில் விழுது, சாட்சிக்காரன் காலில் விழுதுன்னு ஒரு பழமொழி இருக்கு பாருங்க தமிழ்ல. அந்த மாதிரி டக்குன்னு he went and surrendered before Mister Amit Shah and BJP.
ஆட்சி அதிகாரம் பாஜகவுக்கு அப்ப வழங்கப்படாது, அப்படிதான் சுச்சுவேஷன் இருக்கும்.
நீங்க கேட்டீங்கல்ல ஒரு கம்ப்ளீட் சினாரியோ, 2-3 சினாரியோ நான் தரேன் உங்களுக்கு. பாயிண்ட் 1, திமுகவை மிரட்டுகிறாரா திருமாவளவன்? அதுல பயந்து விடுவாங்களா திமுக?
இல்ல, அதை நீங்க அப்படிதான் பாக்குறீங்களா?
திமுக என்ப ஆமா ஆமா ஆமா, he plays a blackmail politics. You can't blackmail DMK. இந்த தலித் வச்சுன்னு, தலித் ஓட் பேங்க் வச்சுன்னு பாலிடிக்ஸ் பண்ணிட்டு you can't thrive on a business. You know, எந்த கான்ட்ரவர்சியா இருந்தாலும் 6 மாசத்துல தமிழ்நாட்டுல ஸ்மூத்தா போயிருந்தது. ஏன் மு க ஸ்டாலின் கெடுத்தாருங்க? எல்லா அரசியல் கட்சியும் ஸ்மூத்தா போயிருந்ததுங்க. திமுக அலையன்ஸ் ஸ்மூத்தா போயிருந்தது. திமுக அரசியல் ஒரு கலவரம் கலக்கம் வர காரணம் உதயநிதியை ப்ரொஜெக்ட் பண்ணுவதனால் தான். அதை துரைமுருகனே ஓப்பனா சொல்றாரு.
ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு ராஜகோபாலன் அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற சில முக்கியமான அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேசியிருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
நமஸ்காரம் பா, நமஸ்காரம் நமஸ்காரம்.
கூட்டணி ரிலேட்டடான நிறைய பேசுபொருள்கள் எழுந்துட்டு இருக்கு. ஒரு சில கட்சியினுடைய தலைவர்களினுடைய பேச்சுக்கள், நடவடிக்கைகள் அடிப்படையிலும் அது யூகிக்கப்படுது. அப்படி இருக்கும் பொழுது இது எல்லாமே எங்க இருந்து ஆரம்பிக்குதுன்னா அதிமுக பாஜக கூட்டணி வச்சதுல இருந்து தான். பட் அதுல கூட அடுத்த நான் பாயிண்ட்ல இருந்து கேட்கிறேன், இதுல வந்துட்டு கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறதுல வந்து இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்தர் பல்டி அடிச்சிருக்கிறார் அப்படின்னு நிறைய ஆர்டிகல்ஸ்லாம் கூட படிக்க முடியுது. இந்த கூட்டணி ஆட்சி அதை மையப்படுத்தி அதிமுக பாஜக கூட்டணியில எந்த மாதிரியான மாற்றங்கள் தென்பட வாய்ப்பு இருக்கிறது? இப்ப பிடி கொடுக்காத எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த விஷயத்திலும் கூட்டணி ஆட்சியிலும் பிடி கொடுப்பாரா போக போக? இதை எந்த கோணத்துல பார்க்கணும்?
ஐ தமிழர் நேயர்களுக்கு இரண்டு பக்கமும் நான் சொல்லி ஒரு பேலன்ஸ் பண்ணணும். I don't want to take one side, DMK or pro DMK or ADMK or anti DMK. ரெண்டு விஷயத்தையும் சொல்லி அப்புறம் என்னுடைய கருத்தை சொல்லுகிறேன்.
ஓகே.
தாங்கள் கூறினீர்கள் இது மாற்றத்தை கொண்டு வருமா என்று. அதிமுக பாஜகவினுடைய கூட்டணி ஏமாற்றத்தை கொடுக்கும் என்றெல்லாம் சொன்னீர்கள். ஆனால் தமிழக அரசாங்கத்தில் ஒரு மாற்றத்தை கொண்டு வர இருக்கிறது 2026 பொது தேர்தலில் என்பதுதான் பொது கருத்து கணிப்பு.
ம்.
இரண்டாவதாக கூட்டணி என்று சொன்னீர்கள். அது பாஜகவும் அதிமுக வரத்துக்கு முன்னாடி செல்வ பெருந்தகை சொல்லிட்டாரே, திருமாவளவன் சொல்லிட்டாரே, எங்களுக்கு கூட்டணி ஆட்சி வேணும்.
ம்.
அதனுடைய எக்ஸ்டென்ஷனா தான் நம்ம பார்க்கணுமே தவிர அமித்ஷா வந்ததுனால வந்த கிடையாது. இப்போ செல்வ பெருந்தகை ஏன் சொல்றாரு? துணை முதலமைச்சர் ஏன் போஸ்டர் போட்டார்? இந்த கூட்டணி வரத்துக்கு முன்னாடி தானே போட்டாங்க.
ம்.
அது மு க ஸ்டாலினுக்கு தலைவலி கொடுக்கலையா? அதே மாதிரி கம்யூனிஸ்ட் கட்சி அது சாம்சங்குடைய விஷயத்துல போடும்போது எங்களுக்கு என்று தனி நிலைப்பாடு வேணுங்கிறாரு.
ஓகே.
கார்த்தி சிதம்பரம் பேசுறாரு. நம்ம வந்து எல்லாருக்கும் சீஃப் மினிஸ்டர் ப்ரொஜெக்ட் பண்றாங்க எல்லா கட்சியிலும். எங்க கட்சி காங்கிரஸ் கட்சியில ஒத்துமை கடை. காரணம், காங்கிரஸை செல்வ பெருந்தகை அடகு வைத்து விட்டார் திராவிட முன்னேற்ற கழகத்தினர். 21 மாவட்ட தலைவர்கள் வந்து சோனியா காந்தியிடம் புகார் கொடுக்க வந்தார்கள். அதெல்லாம் எதனால ஒரு பாயிண்ட் ஆஃப் கன்டென்ஷன் எங்கன்னு பாத்தீங்கன்னா கோபிநாத், அதிமுகவிற்கு வந்து ஆரம்பிக்கவில்லை, அது திமுகவிடம் தான் ஆரம்பித்தது.
ம்.
எனக்கு ஒரு சீனியர் திமுக தலைவர் என்னிடம் சொன்னது என்ன என்று கேட்டால், 3-4 மாதத்திற்கு முன்னதாக கம்யூனிஸ்ட் கட்சியும் மதிமுகவும் காங்கிரஸ் கட்சியும் மற்றும் திமுகவில் இருக்கக்கூடிய தோழமை கட்சிகள் இன்க்ளூடிங் வேல்முருகன் போன்ற சின்ன கட்சிகள், மாவட்ட கட்சிகள், அவங்களுக்கெல்லாம் உதயநிதியை டெப்டி சீஃப் மினிஸ்டரா கொண்டு வந்ததுல இருந்து இரிட்டேஷன் ஆரம்பிச்சதுங்க கோபிநாத்.
ம்.
பிளாஷ் பாயிண்ட் அதுதான்.
ம்.
அதுக்கப்புறம் இந்த மாத்தினாங்க. யாரு? டிஎம்கேல இருந்து பதவிக்கு ஏன்னா டிஎம்கே சொல்லிட்டாங்க, நீங்க ஆட்சிக்கு வர நம்ம 2026 தொகுதி உடன்பாடுகள்லாம் முதலமைச்சர் மேற்பார்வையிடுவார் தவிர முதலமைச்சருக்கு ஆணையாக ஒரு தேர்தல் குழுன்னு ஒண்ணு அமைச்சாங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அது உதயநிதி இருந்தாரு, அவங்க கிட்ட தான் பேசணும்னு சொல்லிட்டாரு.
ம்.
Which Congress object, why should we talk discuss with Udhayanidhi? ஆக மொத்தம் இந்த கூட்டணி என்பது தமிழகத்தில் கூட்டணி ஆட்சி 2026 வரும் என்பதை காங்கிரசும் மதிமுகவும் கம்யூனிஸ்ட் கட்சிகளும் காங்கிரசும் தான் ஆரம்பிச்சாங்க. இப்ப வாங்க ADMK பக்கம்.
ம்.
விஜயினுடைய டிஸ்கஷனுக்கு அப்புறம், டிபேட்டுக்கு அப்புறம் they said பிஜேபியோட போலான்னு ADMK decide பண்ணாங்கன்னு ஒரு வதந்தி வந்துட்டு இருக்குது. இன்னைக்கு காத்தால விஜய் கூட சொல்லிட்டாரு, டிசம்பர்ல தான் நான் கூட்டணி பத்தி சொல், கடைசி நிமிஷத்தை பண்ண போறாராம் அவரு.
ம்.
அதுக்குள்ளே எல்லா டிராமா ஓவர் ஆயிருக்கும். இருப்பினும் பாஜக அதிமுகவை மிரட்டியது என்று சொல்வதெல்லாம் தவறு. 28ஆம் தேதி ஏப்ரல் மாதம் தேர்தல் ஹை கமிஷனில் இரட்டை இலையை பற்றியும் ஓ பன்னீர்செல்வத்தை நீக்கியது தவறா சரியா என்பதை பற்றியும் சென்னை ஹைகோர்ட் கொடுத்த ஆணையின் பெயரில் மத்திய எலெக்ஷன் கமிஷன் ஒரு வரையறை கொடுக்க இருக்கிறார்கள். அதுதான் TURNING POINT. அந்த பிரஷர்ல தான் எடப்பாடி பழனிசாமி சென்ட்ரல் கவர்மெண்ட் சாட்சிக்காரன் காலில் விழுறதை விட இந்த சண்டைக்காரன் காலில் விழுறது சாட்சிக்காரன் காலில் விழுறதுன்னு ஒரு பழமொழி இருக்கு பாருங்க தமிழ்ல. அந்த மாதிரி டக்குன்னு he went and surrendered before Mister Amit Shah and BJP. அதுதான் காரணம். அப்போ கூட அவங்க கூட்டணி சொல்லவே இல்லை. எலெக்ஷன்ல இருக்குமே தவிர கூட்டணி பத்தி பேசவே இல்லை அமித்ஷா. ஆக மொத்தம் தமிழகத்தில் இரண்டு தரப்பும் சொல்லியாச்சு, ADMK DMK. இப்ப என்னுடைய கருத்துக்கு வரேன்.
இல்ல, அமித்ஷா சொன்னார்ல, கூட்டணி ஆட்சின்னு தானே சொன்னாரு.
நான் வந்து
தமிழ்நாட்டுல கூட்டணி.
கூட்டணி ஆட்சி சொல்லவே இல்லையே, எங்கேயுமே சொல்லலையே அவர்.
இல்ல, அந்த ஸ்பீச்ல அவர் சொல்லியிருந்தாரு கண்டிப்பாக அப்படின்றத.
மொழிபெயர்ப்பு
கூட்டணி ஆட்சி தொடர்பாக தான் கேள்வி எழுப்புனாங்க. ஆமா கண்டிப்பாக அப்படிதான் அப்படின்னு மொழிபெயர்ப்பு செய்தவரும் அதை தான் சொன்னாரு.
இல்ல, அதுக்கு அவர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் தான் ஆட்சி அமைக்கும் சொன்னார். எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் கூட்டணி இருக்கும் தான் சொன்னார். அது ஹிந்தி டிரான்ஸ்லேஷன்ல தவறா புரிந்துக்கிட்டா எனக்கு ஹிந்தி தெரிஞ்சுதான் நான் சொல்றேன்.
Okay okay.
இன்னொன்னு இப்ப come to the other point. இந்த கூட்டணி வருவதற்கு முன்னதாக கோபிநாத் சென்ற மாதம் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மிகவும் பாப்புலராக இருக்கிறார் என்று இந்தியா டுடே ஒரு சர்வே பண்ணாங்க. அதை முரசொலியில பெருசா போட்டுருந்தாங்க. ஆனால் நேற்று முன்தினம் அதிமுக பாஜக கூட்டணி வந்த பிறகு அதே இந்தியா டுடே ஒரு சர்வே போட்டு சி ஓட்டரை வச்சுட்டு எடப்பாடி பழனிசாமியோட ஸ்டாக் இன்க்ரீஸ் ஆயிடுச்சுன்னு. ஆக மொத்தம் நான் ஒரு தனியார் தொலைக்காட்சியில் டெல்லியில் ஆலோசகராக இருப்பதனால் எங்களுக்கு வரக்கூடிய ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் டேட்டாவெல்லாம் வைத்து கொண்டு பார்த்தால் தமிழகம் 2026 திராவிட முன்னேற்ற கழகம் மிகவும் ஒரு கிரிட்டிக்கல் மூமெண்ட்ல இருக்குதுங்க. டிஎம்கே அதனுடைய பாப்புலாரிட்டி ரொம்ப குறைஞ்சிடுச்சுங்க. 37-38% மு க ஸ்டாலினுக்கு கொண்டு இருந்த ஒரு பாப்புலாரிட்டி இப்பொழுது 20-22 வந்து விட்டது. திருப்பி ஏறும், யாரும் இல்லைங்கிற 50% போகும் சில ஆக்ஷன் பண்ணாங்கன்னா. அதுக்காக தான் அவன் சென்டருக்கு திட்டிட்டே இருக்காரு. அதனால சிம்பத்தி வருது, அது புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க டிஎம்கே. மோடிக்கு சிம்பத்தி வர ஆரம்பிச்சிட்டு தமிழக மக்களிடம். அதுக்கு ரொம்ப ஓவர் பிளே பந்து அடிக்க அடிக்க எழும்புங்க. ஸோ இதையெல்லாம் வைத்து பார்த்தால் 2026 என்னுடைய ஒரு கணிப்பு, 40 ஆண்டுகளாக தமிழக அரசியலை நன்றாக கூர்ந்து கவனிக்கிறேன் என்ற ஒரு ரீதியில் டெல்லியிலிருந்து பார்ப்பதில் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்திற்கு கடினமான ஒரு காலம்தான் என்று நான் கருதுகிறேன். திமுக தோல்வி அடையக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக பிரகாசமாக இருக்கின்றது.
ஓகே, அதிமுக பாஜக கூட்டணியில இந்த கூட்டணி ஆட்சி அப்படிங்கிற ஃபேக்டர் தான் இப்ப பேசு பொருளா இருக்கு அப்படின்ற போது நீங்க அமித்ஷா அவர்கள் அப்படி சொல்லல அப்படின்னு நீங்க சொல்றீங்க இல்லைங்களா? ஆனா இது குறித்து கேள்வி எழுப்பும் போது பாஜகவினுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள்லாம் வந்து சொல்றது இல்லையே, அமித்ஷா அப்படி சொல்லவே இல்லையே அப்படின்னு மறுக்கல. தலைமை முடிவு செய்யணும்னு அடுத்த கட்டத்தை தங்களுக்கு பிரச்சனை இல்லாம அடுத்த கட்டத்தை நோக்கி எப்படி நகரணும்ன்ற வகையில தலைமை முடிவு செய்யும் தான் சொல்றாங்க.
நேச்சுரல் தானே, எந்த கட்சியிலும் சொல்லுவாங்க.
இல்ல, அமித்ஷா அப்படி சொல்லல அப்படின்னா அவங்க மறுத்திருப்பாங்கல்ல.
அது அப்ப மறுக்க வேண்டிய அவசியமே கிடையாது கோபிநாத். ஒன்னே ஒன்னு சொல்றேன், கடந்த 10 நாட்களாக தமிழகத்தில் தந்தைக்கும் மகனுக்கும் சண்டை வந்திருக்குது ரெண்டு கட்சியில, PMK and MDMK.
S.
யாராவது சொன்னாங்களா? வைகோ முடிவெடுப்பான்னு சொல்லிட்டாங்க. இப்போ டாக்டர் ராமதாஸ் முடிவெடுப்பான்னு சொல்லிட்டாங்க. மொத்தம் தலைமை மீது போடுவது என்பது தலைமையில் இருக்கக்கூடியவருக்கு முக்கியத்துவம் தருவதை தவிர அந்த கட்சியாளர்கள் கையிட்டு வாஷ் பண்ணிட்டு போயிடுவாங்க. சின்ன கட்சி, ஒரு மாவட்ட கட்சி, துரை வைகோ சண்டை போடுறாங்க. அந்த சண்டை போடுற சமயத்தை சொல்லிட்டாரு வைகோ தான் முடிவு எடுப்பார், அது பொதுக்குழு அதிகாரம் வைகோக்கு இருக்கிறது என்று. ஆகும்போது அது சமரசம் வரலையா? அந்த மாதிரி தான் நான் நினைக்கிறேனே தவிர வேறு ஒன்றும் இல்லை. அதையும்
அப்போ 2026ல கூட்டணி ஆட்சி வராது. இப்ப அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி அமைக்கும் பட்சத்துல ஆட்சி அதிகாரம் பாஜகவுக்கு அப்ப வழங்கப்படாது. அப்படிதான் சுச்சுவேஷன் இருக்கும்.
நீங்க கேட்டீங்கல்ல ஒரு கம்ப்ளீட் சினாரியோ, 2-3 சினாரியோ நான் தரேன் உங்களுக்கு. Point 1, DMK forms the government, they get full majority. ஒரு சினாரியோ. இன்னொரு scenario, Edappadi Palaniswami gets full majority, thumping majority, 140 seat வாங்கிடுறாரு. அப்ப பிரச்சனையே கிடையாது. தொங்கு சபை வந்துன்னு வச்சுங்க, மூணாவது ஆப்ஷன். தொங்கு சபை என்று வந்தால் திமுகவிற்கும் அதிமுகவுக்கும் இடையே ஒரு அதிமுக ஒரு 70 வருது, திமுக ஒரு 65 வருதுன்னு சொன்னா மத்திய அரசாங்கம் பூந்து விளையாடுவாங்க. அமித்ஷா கையில கண்ட்ரோல் போயிடும். அப்போ மீதி கட்சி காங்கிரஸ் எவ்வளவு வந்து கூட்டணின்னு வாங்க, அவங்க இவங்க கூட்டணின்னு வாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனா வருமே தவிர தமிழகத்தில் கண்டிப்பாக அதிமுக தலைமையில் பரிபூர்ண மெஜாரிட்டி வரும் என்று தான் கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன கோபிநாத்.
ஓகே, ஸோ அப்படி மெஜாரிட்டி வரும் பட்சத்துல இப்ப அதிமுக தலைமையிலான ஆட்சி தான் இருக்கும். அதுல பாஜக இடம் பெறாது. ஐ மீன் ஆட்சி அதிகாரத்துல நீங்க சொல்லும்படியா தொங்கு சட்டசபை அமையாத பட்சத்துல.
ஒண்ணு ஆமா, இப்ப இன்னொன்னு சொல்றேன். அம்மையார் ஜெயலலிதா இருந்தபோது விஜயகாந்தோட அலையன்ஸ் வச்சிருந்தாங்க. விஜயகாந்த் ஏன் எதிர்கட்சி தலைவர் போய் உட்காந்துட்டாரு? அந்த மாதிரி பாஜக ஏன் ஆகக்கூடாது? அந்த மாதிரி காங்கிரஸ் ஏன் ஆகக்கூடாது? ஏன்னா எல்லாமே பர்மிட்டேஷன் காம்பினேஷன் தானங்க, எல்லாமே ஸ்பெகுலேஷன் தானே கோபிநாத்.
ஓகே.
திமுக 200 200 மு க ஸ்டாலின் எங்க போச்சு அந்த 200 எல்லாம்? இப்போ யாரா கேக்குறாங்களா? தினமும் சொல்லிட்டு இருந்தாரு 200 200. மோடியினுடைய இப்ப 2026 என்பது இந்துத்துவாவிற்கும் திராவிடத்திற்கும் இருக்கக்கூடிய மோதல் தான் இருக்குமே தவிர, இல்லாம அந்த வேலூர்ல இருக்கக்கூடிய பக்னாலாம் போட்டுட்டு எல்லாருமே இந்துக்கள் ஆயிட்டாங்க, எல்லாம் பாஜகங்கிற அதுங்க மூடு சேஞ்ச் ஆகுதுங்க தமிழ்நாட்டுல கோபிநாத். அதெல்லாம் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க திமுக காரர்கள், சீனியர் ஊழியர்கள். கோபிநாத் ராஜகோபாலன் ஐ தமிழ் விவாதத்தை பார்த்தால் தாங்கள் புரிந்து கொள்ளுங்கள். நாங்க ஒண்ணு we are not against DMK or ADMK, இருக்கிறத புட்டு புட்டு வைக்க சொல்றோம். It's thinking process, you develop articulation.
Okay. இதுல இன்னொரு முக்கியமான விஷயமா திருமாவளவன் அவர்கள் வெளியிட்ட ஒரு வீடியோ, அதுல வந்து திமுகவை மட்டுமே நம்பி இருக்கிற ஒரு சுச்சுவேஷன்ல விசிகா இருக்கு அப்படின்னு ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ண பாக்குறாங்க.
பேசாதீங்க.
ஆனா தேர்தல் அரசியல்ல எப்படிப்பட்ட முடிவையும் விசிகா எடுக்கும் அப்படின்னு சொல்றாரு இல்லையா? இது வந்து விசிகா மீது வைக்கிற அவதூறு கருத்துக்களை எதிர்கொள்றதுல இருக்கிற ஒரு மனநிலையை வெளிப்படுத்துறாரா, இல்ல அவருடைய ஏதோ ஒரு பிளானை எக்ஸிக்யூட் பண்றதுல அவர் ஒரு வெளிப்பாடா ஒரு சமிகையா இந்த கருத்தை முன்வைக்கிறாரா? எப்படி பார்க்கிறீங்க?
திருமாவளவன் விடுதலை சிறுத்தைகளுடைய கட்சியினுடைய தலைவர், ஒரு குழப்பவாதி, ஆப்பர்ச்சுனிஸ்ட், டிராமட்டிஸ்ட், கபட நாடகம் ஆடுபவர். கமலஹாசனை கூட்டினது ராகுல் காந்தியோட நிற்க வச்சுட்டு திமுக அகைன்ஸ்டா போகணும்னு அலைன்ஸ் போட்டவர். டிசம்பர் 6ஆம் தேதி 2024 புத்தக வெளியீட்டு விழான்னு விட்டு விஜயோட கூட நிற்கிறேன்னு கிளம்பினவர். அப்பயே மு க ஸ்டாலின் சரண் அடைந்தார். அதில் மு க ஸ்டாலினை பாராட்ட வேண்டும். காரணம் என்ன என்று கேட்டால் கொடுத்து வாங்க வாங்கன்றாரு. கட்சியில மூக்கோடப்பட்டு வெளில அனுப்பிச்சாரு. ஒரு 3 தரம் ஆச்சு இந்த மாதிரி. இப்போ இதுங்க என்ன இது வீடியோ போட்டு திமுக மிரட்ட முடியுமா? விசிகா என்னங்க மிரட்டக்கூடிய அளவுக்கு? திமுகவும் அதிமுகவும் தமிழகத்தில் வேரூன்றிய கட்சிகள். பாமக என்பது மாவட்ட கட்சி, it's only district party, not state party. 2-3 இடத்த வச்சு ஜெயிக்கிறாங்க. அவர் திருமாவளவனே போன வாட்டி 8000 ஓட்டு தானே ஜெயிச்சாரு. ஆனானப்பட்ட மாயாவதி எல்லாம் உத்தரப்பிரதேசத்துல காணாம போயிட்டாங்க கோபிநாத். இந்த தலித் வச்சுன்னு தலித் ஓட் பேங்க் வச்சுன்னு பாலிடிக்ஸ் பண்ணிட்டு you can't thrive on a business, you know. அது மாதிரி தானே இப்போ நேற்று நான் அந்த வீடியோவை பார்த்தேன், ஃபேஸ்புக்கில் இருந்த வீடியோவை. திமுகவை மிரட்டுகிறாரா திருமாவளவன்? அதுல பயந்து விடுவாங்களா திமுக?
இல்ல, அதை நீங்க அப்படிதான் பாக்குறீங்களா?
திமுக என்ப ஆமா ஆமா ஆமா, he plays a blackmail politics. You can't blackmail DMK. DMK வேரூன்றி கட்சி, ஆலமரம் அது தமிழ்நாட்டுல. அதிமுக ஒரு ஆலமரம், அதை போய் அடைக்க முடியாது. அப்படி பார்க்க போனீங்கன்னா ஒரு ஒரு செக்குட்டு ஒரு புடி போட்டுருவாங்க அந்த செடியை. விடுதலை சிறுத்தை கட்சி என்பது.
இல்ல, ஒரே நேரத்தில் பேரம் பேசுவது அப்படிங்கிறது வந்து ஒரு சந்தர்ப்பவாத அரசியல், அதை நாங்க பொருட்படுத்தல. திமுகவுடன் இருக்கிற கூட்டணிங்கிறது அது ஒரு வகையான வேறு ஒரு உறவு, கூட்டணி உறவு அப்படின்றாரு. இந்த இடத்துல எங்க அவர் திமுகவை மிரட்டுறாரு?
ஏங்க ரெண்டு ரெண்டு பேசுறீங்களே? ஒன்னே ஒண்ணு கோபிநாத், நீங்க படகுல போகும்போது you can't travel in two boats, ஒரு கப்பல் கவுந்துரும். இவர் திமுக வந்து வெளிவருவதற்கான ஒரு எல்லா கதவும் திறந்து வச்சுட்டு பேசக்கூடிய ஆள் நான் இல்லைன்னு வேற அந்த முகநூல்ல சொல்லியிருக்காரு.
ஆமா.
அவர் டயபாலிக்கல் ஆட்டிடியூட் என்ன தோணுது? அவர் மனதில் இருக்கக்கூடிய குழப்பத்தை தோன்றுகிறது. இன்னமும் அந்த ஆதவ் அர்ஜுனா தான் அதை எழுதி கொடுத்தாரா என்ற சந்தேகம் கூட எனக்கு இருக்குது. Though he dismissed him, sacked him from VCK. இன்னும் ஆதவ் அர்ஜுனா அவன் தொடர்புல இருக்காரு. அவர் விசிகாக்கும் தாவேகாக்கும் ஆட்சிக்கு வரக்கூடிய நிலைமையில் வரணுங்க தான் புஷ் பண்ணிட்டாரு. இன்னைக்கு விசிகே வந்து டிசம்பர்ல பாத்துக்கலாங்கிறாரு விஜய். ஸோ ஆக மொத்தம் confusion created by mister Thirumavalavan. பாத்தீங்கன்னா அவர் ஒரு குழப்பவாதி.
இல்ல, அப்ப இதுல நீங்க விசிகாவை டிவிகே கூட திரும்ப கனெக்ட் பண்றீங்களா?
ஆமா ஆமா ஆமா, அதுக்கு ஆதவ் அர்ஜுனா தான் பிரிட்ஜு, பாலம்.
இருக்கு. இதுல பாமகவை மையப்படுத்தி ஒரு விஷயம்.
இது ஒன்னே ஒண்ணுங்க, எந்த கான்ட்ரவர்சியா இருந்தாலும் 6 மாசத்துல தமிழ்நாட்டுல ஸ்மூத்தா போயிருந்தது. ஏன் மு க ஸ்டாலின் கெடுத்தாருங்க? எல்லா அரசு கட்சியும் ஸ்மூத்தா போயிருந்ததுங்க. திமுக அலையன்ஸ் ஸ்மூத்தா போயிருந்தது. திமுக அரசியல் ஒரு கலவரம், கலக்கம் வர, கலவரம் வர காரணம் உதயநிதியை ப்ரொஜெக்ட் பண்ணுவதனால் தான். அதை துரைமுருகனே ஓப்பனா சொல்றாரு. அதனால தான் இந்த கன்ஃபியூஷன். துரை வைகோவை தூக்கியது உதயநிதிங்கிறாங்க, இப்ப திருமாவளவனை தூக்குறது உதயநிதிங்கிறாங்க. ஆக மொத்தம் உதயநிதியினுடைய இன்ஃபுளுயன்ஸ் இன் டிஎம்கே affects the alliance of DMK இல்லைங்களா? நீங்க திங்க் பண்ணி பாருங்க. If I am wrong I will accept it. நான் சொல்ற கருத்துக்கு எதிர் கருத்துக்களை தயவு செய்து கூட என்ன திட்டாதீங்க.
ம்.
நாம போட்டிருக்கான் பாப்பான் அப்படின்லாம் சொல்லாதீங்க. ஆனால் நான் சொல்லுவதில் கருத்து இருக்கிறதா இல்லையா நீங்க யோசிச்சு பாருங்க.
ம்.
If I am wrong correct me. எதுக்குங்க அந்த முகநூல் போடணும்? அவருக்கு எந்த சந்தர்ப்பத்துல போட்டாங்க? திமுக அசக்கணும். இப்ப நான் திமுக சப்போர்ட் பண்ணல. DMK is very deep rooted politics பண்ணுவாங்க டிஎம்கே.
ஓகே.
கலை மாவட்ட மாவட்டம், நகரத்துக்கு நகரம், கிராமத்துக்கு கிராமம் கலை இருக்குதுங்க.
ஓகே. ஸோ இதுல நான் இன்னொரு விஷயத்துக்கு வந்தேன். பாமக வந்து திமுக கூட்டணியில, இப்ப திமுகவுடன் பாமக கூட்டணி அமையாதுன்ற மாதிரி இப்போ முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சொன்னதுக்கு அப்புறமா இப்போ பாமக வந்து யாருடன் போவார்கள், இப்போ பாமகவை வந்து தங்கள் பக்கம் கொண்டு வந்துடணும் அப்படின்னு அதிமுகவும் இன்னொரு பக்கம் தவெகவும் ட்ரை பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஆர்டிகிள் ஒண்ணு பார்க்க முடிஞ்சது. அந்த வகையில பாமகவை மையப்படுத்தி தமிழ்நாட்டுல என்ன மாதிரியான அரசியல் கேம் நடந்துகிட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
பாமக அல்டிமேட்லி எடப்பாடி பழனிசாமி தலைமை ஏற்றிருப்பாங்க. சிம்பிளா நீங்க என்னன்னா சுத்தி சுத்தி ஜாங்கிரி மாதிரி போட்டுட்டே வாங்க, இப்படி ரவுண்ட் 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 ரவுண்டா. It will come to one conclusion, they will go with ADMK.
Okay, ADMK BJP கூட தான். ஏன்னா இந்த பிஜேபி வேண்டாம் அப்படின்னு ராமதாஸ் அவர்கள் விடாப்படியா இருக்கிறார் அப்படிங்கிறது தானே இப்போ இந்த தலைவர் பதவி எடுத்துக்கிட்டதுல கூட இருக்கிறது சொல்லப்படுறது.
ஆக்டோஜெனேரியன், 86 வயசு ஆச்சு, நமஸ்காரம் சொல்ல வேண்டியதுதான் அவருக்கெல்லாம். தமிழக அரசியல் முதல்ல டிஜிட்டல் சில்ட்ரன் வந்துட்டாங்க. அவருடைய பேரனை ஏங்க ப்ரொஜெக்ட் பண்றாரு அவரு? அன்புமணி ராமதாஸ் விட்டுட்டு சௌமியா ராமதாஸோட சண்டை எங்களாங்க அவருக்கு. அந்த அம்மா ஆன்மீக பயணம் போகுது, எதுக்காக? அவர் இன்டர்னல் கான்ஃபிளிக்ட் வந்து ஃபேமிலியில் இருக்கிறது தவிர கட்சியில ஒண்ணும் இல்லைங்க. அன்புமணி ராமதாஸ் இன்னும் கான்பிடென்டா இருக்காரு. எப்படி ஆர்கனைசேஷன் இருக்குல்ல அவர் கையில. எப்படி விடுதலை சிறுத்தை கட்சியில் குழப்பம் வந்து இருக்கிறதோ அதே மாதிரி பாமகவில் குழப்பம் வந்திருக்கிறது. அதே மாதிரி வைகோ குடும்பத்திலும் குழப்பம் வந்திருக்கிறது. இதெல்லாம் ரிசால்வ் ஆகிறதுக்கு அக்டோபர் நவம்பர் ஆயிடுங்க.
Okay. So finally about TVK, இப்போ விஜய் அவர்கள் வந்து கூட்டணியில பொறுத்திருந்து முடிவெடுப்போன்ற மாதிரியான நிலைப்பாட்டுல இருக்கார் இல்லையா? ஸோ ஃபைனலி அவருக்கு யாரெல்லாம் அவரோட கூட்டணி அமைப்பார்கள்னு நீங்க யூகிக்கிறீங்க? அவங்களுடைய கூட்டணி தொடர்பான நடவடிக்கைகள் பற்றி.
யாரும் அமைக்க மாட்டாங்க, யாரும் அமைக்க மாட்டாங்க, யாருமே விஜயோட கூட்டணி அமைக்க மாட்டாங்க. ஏன்னா அவர் வந்து திமுகவுடைய முகமூடி என்பதை அண்ணா திமுக வெளிச்சம் போட்டு காண்பித்து விட்டது. நான் முதலிலிருந்தே சொல்லி வருகிறேன். எங்க ஃபர்ஸ்ட் தமிழ் வெற்றி கழகம் ஆரம்பிச்ச போது உதயநிதி தான் நாங்க welcome பண்ணாரு. வேற யார் welcome பண்ணா சொல்லுங்க? திமுக. இப்ப திமுக எதிர்த்து போயிடுவார் அவரு. அவர் வந்து ஆன்டி இன்கம்பன்சி ஓட்டை நியூட்ரலைஸ் பண்றதுக்காக ஒரு தற்காலிகமா வச்சிருக்காங்களே தவிர அவர் 2% ஓட்டு கூட இருக்காதுங்க. பொறிக்க மட்டும் இயற்கை அளவில் அவருக்கு வந்து ஃபேன்ஸ் நிறைய இருக்காங்க. ஆனா ஓட்டா கன்வெர்ட் ஆகுமா அது?
இல்ல, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசிட்டு இருந்தப்போ நீங்க சொன்னீங்க, அந்த ஆங்கில தொலைக்காட்சி நடத்தின கருத்து கணிப்புல முதல்வர் அவர்கள் முதலிடத்துல இருந்தாருன்னு. அதே இதுல ரெண்டாம் இடத்துல விஜய் அவர்கள் இருந்தார்ல.
இப்ப பண்ணி பார்க்க சொல்லுங்க பாப்போம். ஏன் இந்தியா டுடே மாத்தின்றுதுங்க? ஏன் மாத்தி இப்போ மாசா மாசத்துக்கு பப்ளிக் ஒப்பீனியன் எடுக்கிறாங்களே. 10 அல்லது 15 தனியார் தொலைக்காட்சிகள் தமிழகத்தையும் வெஸ்ட் பெங்காலையும் பீகாரையும் அஸ்ஸாமையும் பிரதி மாதம் அவர்கள் வந்து கிராஃப் போட்டு பார்த்துட்டே இருக்காங்க. போன மாசம் ஏறிட்டு இந்த மாசம் இறங்கிடுச்சு.
ஸோ தவெகவுடன் யாரும் கூட்டணி அமைக்க மாட்டார்கள் அப்படிங்கிறது தான் உங்களுடைய பாயிண்ட்.
தவெக என்பது ஒரு DMK frontal organisation, that's all, simple as that. அதோட யாரும் போக மாட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி ட்ரை பண்ணி விட்டுட்டார் பாருங்க. அவர் விட்டுட்டான அப்புறம் இந்த புரி புல்லை தின்னாதுன்னு விட்டுட்டு போயிட்டார், புஸ் போயிடுச்சு.
ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் சார். பல்வேறு விஷயங்கள் முன் வச்சிருக்கிறீங்க, ஒவ்வொன்றும் நடக்கும் போதும் தொடர்ந்து பேசலாம். தற்போது வரைக்கும் பல்வேறு தகவலை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றிங்க சார்.